சிவா திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகப் பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் 43வது தலைப்பு திருவார்த்தை. அதிலே 6வது பாடலை நாம் இப்பொழுது சிந்திக்க இருக்கிறோம். இதற்கெல்லாம் காரணமாய் இருக்கக்கூடிய சான்றோர்கள் எல்லாருக்கும் நம்முடைய நன்றி கலந்த வணக்கங்கள். நம்முடைய Aagan Anegan Thavakkuzhuவினர், திருவாசகம் கற்போர் குழுவினர், இதையெல்லாம் இயக்கக்கூடிய அன்புக்குரிய நண்பர் பெரிய முத்துராமன் அவர்கள், அதற்கு துணை செய்யக்கூடிய சோனா நாவண்ணா திருநாவுக்கரசு ஐயா அவர்கள், எல்லோரையும் வணங்கி நாம் இந்த பணியில் தொடர்ச்சியாக நம்முடைய செயலை தொடங்குகின்றோம். வேவத்திரிபுரம் செற்ற வில்லி வேடுவனாய்க் கடிநாய்கள் சூழ ஏவல் செயல் செய்யும் தேவர் முன்னே எம்பெருமான் தான் இயங்கு காட்டில் ஏ உண்ட பன்றிக்கிறங்கி ஈசன் எந்தை பெருந்துறை ஆதியன்று கேவலம் கேளலாய்ப்பால் கொடுத்த கிடப்பறிவார் எம்பிரானாவாரே. மதுரை திருவிளையாடல்ல, ஒரு அற்புதமான திருவிளையாடல். ஒரு தாய்ப்பன்றி தெரிந்தோ தெரியாமலோ கடவுள் மீது அதுக்கு அன்பு, அது கொடுத்து வச்சது. எந்த ஜென்மத்திலே எவ்வளவு தவம் செய்ததோ தெரியவில்லை. சிவபக்தி உள்ள தாய்ப்பன்றியை வேடன் ஒருவன் அம்பெய்து கொன்று விட்டான். அது இறக்கிற பொழுது சிவபெருமானை நினைந்தபடி இறந்திருக்கிறது. குட்டிகள் 10 குட்டிகள் எல்லாம் சுத்தி அழுது. அந்த அழுவதை பார்த்து சிவபெருமான் அங்கே இருந்து தான் ஒரு பன்றியாக மாறி தாய்ப்பன்றியினுடைய வடிவத்தை எடுத்துக்கொண்டு குட்டிகளுக்கெல்லாம் இறங்கி பால் கொடுத்தார். இதை பேசுகிறார் மாணிக்கவாசக பெருந்தகை. எம்பெருமானுக்கு எல்லா உயிரும் ஒண்ணுதானே. எவ்வளவு பெரிய செயலை இந்த திருவிளையாடல் மூலம் உலகம் அறிந்து கொள்கிறது. சிவபெருமான் எறும்புக்கும் அருள் செய்வான். அந்த ஊருக்கு எறும்பியூர்னு பேர். எறும்பு வழிபட்ட தலம். யானைக்கும் அருள் செய்வான். அந்த ஊருக்கு திருவானைக்கான்னு பேரு. சிலந்திக்கும் அருள் செய்வான். இது திருவானைக்காவிலே இன்னொரு சிறப்பு. பாம்புக்கு அருள் செய்வான், அது திருக்காளத்தி. எல்லாவற்றுக்கும் அருள் செய்யக்கூடிய பெருமான் இப்பொழுது வேடனாலே கொல்லப்பட்ட ஒரு தாய் பன்றியை பார்த்து அதற்கு இறங்கி தான் ஒரு தாய்ப்பன்றியாக வந்து குட்டிகளுக்கு பால் கொடுத்தான். அதை பேசுகிறார் மாணிக்கவாசக பெருந்தகை இந்த 6ஆம் திருப்பாடலில். வேவத்திரிபுரம் செற்ற வில்லி, தீயில் வெந்து அழியுமாறு திரிபுரம் எரித்த வில்லாளன். வில்ல கையில பிடிச்சானே தவிர பயன்படுத்தல, சிரித்து புறம் எரித்தவன். வேவ வேகன வெந்து போக. திரிபுரம் செற்ற வில்லி, வில்லை கையிலே உடையவன் வில்லி. வேடுவனாய்க் கடிநாய்கள் சூழ, தான் ஒரு வேடனாகி வேட்டை நாய்கள் சூழ அந்த காலத்திலே காட்டில் சென்றான். அவன் அடிக்கடி வேடனாக மாறுவான். ஏவல் செயல் செய்யும் தேவர் முன்னே எம்பெருமான் தான் இயங்கு காட்டில், தனக்கு குற்றேவல் பணிபுரியக்கூடிய தேவர்களுக்கு முன்னால் அந்த காட்டிலே வேடன் வடிவத்திலே சிவபெருமான் போன பொழுது வேறொரு வேடனுடைய அம்பு பட்டு இறந்த தாய்ப்பன்றியை பார்க்கிறார். இயங்கு காட்டில் ஏ உண்ட பன்றிக்கு, ஏன்ன அம்பு, ஏ உண்ட பன்றிக்கு இறங்கி வேறொரு வேடனால் அடிபட்டு இறந்து போன தாய்ப்பன்றிக்கு இறங்கி ஈசன் எந்தை பெருந்துறை ஆதி. ஈசன்னா எல்லா உயிர்களுக்குள்ளும் இருக்கக்கூடிய எம்பெருமான். எந்தை எல்லாருக்கும் தந்தையவன். இந்த பிறவிக்கு இவர் தந்தை, அடுத்த பிறவிக்கு யாரு தந்தையோ எது தந்தையோ நமக்கு தெரியாது. எல்லாருக்கும் அப்பன்னே அம்மைனே சிவபெருமான் தான் தந்தை. ஏ உண்ட பன்றிக்கிறங்கி ஈசன் எந்தை பெருந்துறையாதி, திருப்பெருந்துறை முதல்வன் அன்று அந்த நாளில் கேவலம் கேளலாய்ப்பால் கொடுத்த, கேவலம்னா இழிந்தது, இழிந்த பன்றி, பன்றின்னு திட்டுனா நமக்கு கோபம் வருதா இல்லையா? கேவலம் கேளலாய் பால் கொடுத்த இழிந்த தாய்ப்பன்றியாக தானே மாறி பன்றி குட்டிகளுக்கு பால் கொடுத்த கிடப்பறிவார். கிடப்புன்னா அவன் திருவுள்ள கிடக்கை. பன்றி ரொம்ப சாதாரணமானது என்று எம்பெருமான் எண்ணவில்லை. எல்லா உயிர்க்கும் நீ கருணை காட்ட வேண்டும், எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்துரிமை உடையவராய் உகக்கின்றார். யாவர் அவர் உளந்தான் சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடம்புரியும் இடம் என்று வள்ளற்பெருமான் பேசுவார். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்பதை நமக்கு காட்டுவதற்காக எம்பெருமான் தாய்ப்பன்றியாக மாறி குட்டிகளுக்கு பால் கொடுத்தார். மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கோயில்ல சொக்கலிங்க பெருமான் சந்நிதியில அக்னி வீரபத்திரர் அகோர வீரபத்திரருக்கு பின்னால இந்த பன்றியாக மாறிய சிவபெருமானுடைய திருவுருவம் அற்புதமாக காட்சியளிக்கிறது. வேவத்திரிபுரம் செற்றவில்லி வேடுவனாய்க்கடி நாய்கள் சூழ ஏவல் செயல் செய்யும் தேவர் முன்னே எம்பெருமான் தான் எங்கு காட்டில் ஏ உண்ட பன்றிக்கிறங்கி ஈசன் எந்தை பெருந்துறை ஆதி அன்று கேவலம் கேளலாய்ப்பால் கொடுத்த, கேளல்னா பன்றி, கேவலம் கேளலாய்ப்பால் கொடுத்த கிடப்பறிவார் எம்பிரான் ஆவாரே. அடுத்து ஏழாம் திருப்பாடல். திருவாரூருக்கு ஏன் அந்த பேரு வந்தது தெரியுமா? திருன்னா மகாலட்சுமி. சிவபெருமானை குறித்து மகாலட்சுமி தவம் செய்ததுனாலே அதனால் திருமாலை கணவனாக பெற்றதுனாலே அந்த ஊருக்கு திருவாரூர்னு பேர். மகாலட்சுமி சிவபெருமானை வழிபட்ட ஊர் திருவாரூர். இந்த திருவையாத்துக்கு பக்கத்துல திருக்கண்டியூர்னு ஒரு ஊர் இருக்கு. பிரமனுக்கு அந்த காலத்திலே 5 தலை இருந்துச்சான். பிரம்மன் நினைச்சானா சிவபெருமானுக்கு 5 தலை, எனக்கு 5 தலை, 2 பேரும் ஒண்ணுன்னு ஆணவத்தால் கொஞ்சம் செயல்பட்டான். வீரபத்திர கடவுள் உருவாக்கப்பட்டார், வந்தார், அவனுடைய 5வது தலையை அப்படியே கிள்ளிட்டார். அவனுக்கு மிச்சம் 4 தலை. அப்பொழுது அவனுக்கு உயிர் பிச்சை கொடுக்க வேண்டும் என்று கலைமகள் சரஸ்வதி திருக்கண்டியூரில் சிவபெருமானை வழிபட்டாள். உயிர் கிடைத்தது. இதையெல்லாம் 7ஆம் பாடலிலே சொல்கிறார் மாணிக்கவாசகப் பெருந்தகை. நாதம் உடையதோர் நற்கமல போதினில் நன்னிய நன்னுதலார். நாதத்தோடு கூடிய ஒப்பற்ற நல்ல தாமரை மலர்களில் இருக்கும் திருமகளும் கலைமகளும். திருமகள் செந்தாமரை, கலைமகள் வெண்தாமரை. ரெண்டு பேருக்கும் பக்கத்திலே நல்ல நாதம், நல்ல இசை. கலைமகளுக்கு எப்பவும் வீணை. வெள்ளைத்தாமரை பூவில் இருப்பாள், வீணை செய்யும் ஒலியில் இருப்பாள். நாதம் உடையதோர் நற்கமலம், நாதத்தோடு கூடிய ஒப்பற்ற நல்ல தாமரை மலர்களில் நன்னிய நன்னுதலார் இருக்கக்கூடிய திருமகளும் கலைமகளும். நல்நுதலார்னா அழகான நெற்றியை உடையவர்கள். ஓதி பணிந்து அலர் தூவி ஏத்த, மந்திரங்களை ஓதினார்கள், வழிபட்டார்கள், மலர்களால் அர்ச்சித்தார்கள். சிவபெருமான் என்ன பண்ணினார்? ஒளி வளர் ஜோதி எம் ஈசன், ஒளி மிகுந்த ஜோதியான எங்கள் இறைவன், போதலர் சோலை பெருந்துறை எம் புண்ணியன், நிலையான பூஞ்சோலைகள் சூழ்ந்த திருப்பெருந்துறையிலே இருக்கக்கூடிய புண்ணியன் மண்ணிடை வந்து தோன்றி, இந்த மண்ணில் தோன்றினான். திருவாரூரில் திருமகளுக்கு காட்சி கிடைத்தது, திருக்கண்டியூரில் கலைமகளுக்கு காட்சி கிடைத்தது. அலைமகளும் கலைமகளும் வழிபாடு செய்ய மலைமகள் கணவன் காட்சி கொடுத்தான். பேதம் கெடுத்து அருள் செய் பெருமை, சிவனுக்கும் ஜீவனுக்கும் உள்ள வேற்றுமைகளை போக்கி ஜீவன் குறைந்து சிவமாகிறது, ஆணவம் அழிந்தால் சிவமாகலாம் என்று அந்த வேற்றுமைகளை போக்கி அருள் செய்கிறார். பேதம் கெடுத்து அருள் செய் பெருமை அறிய வல்லார் எம்பிரானாவாரே. அவர்களுடைய சிவஜீவ வேற்றுமைகளை போக்கி அருள் வழங்கிய பெருமையை யார் அறிய வல்லாரோ அவர் எம் தலைவராவார். நாதமுடையதோர் நற்கமலம் போதினில் நன்னிய நன்னுதலார்.
ஓதி பணிந்தலர் தூவி ஏத்த ஒளிவளர் சோதியம் ஈசன் மன்னும் போதலர் சோலை பெருந்துறை எம் புண்ணியன் மண்ணிடை வந்து தோன்றி பேதம் கெடுத்தருள் செய் பெருமை அறிய வல்லார் எம்பிரானாவாரே. அடுத்து எட்டாவது திருப்பாடல். பூவலர் கொன்றையம் மாலை மார்பன் போருயிர் வன்புகிலி கொன்ற வீரன் மாது நல்லாளுமை மங்கை பங்கன் வன்பொழில் சூழ் தென்பெருந்துறைக்கோன் ஏதில் பெரும்புகழ் எங்கள் ஈசன் இருங்கடல் வாணர்க்கு தீயில் தோன்றும் ஓவிய மங்கையர் தோள் புணரும் உரு அறிவார் எம்பிரானாவாரே. இது ரெண்டு வரலாறு இதுல வருது. ஒன்று, கடலில் இருக்கக்கூடிய வலைஞர் வீட்டிலே அம்பாள் பராசக்தி நெருப்பிலே இருந்து தோன்றி வளர்ந்தாள், அவளை சிவபெருமான் மணந்து கொண்டார். இது வலை வீசி மீன் பிடித்த திருவிளையாடல் முன்னால பார்த்திருக்கோம். இது ஒண்ணு. இன்ன ஒண்ணு, குற்றாலத்துல சித்திர சபைன்னு ஒண்ணு இருக்கு. 5 சபை. திருவாலங்காடு ரத்தின சபை, சிதம்பரம் பொன்னம்பலம், மதுரை வெள்ளியம்பலம், திருநெல்வேலி, இதுக்கெல்லாம் அப்புறம் தாமிர சபை, குற்றாலம் சித்திர சபை. அங்கே சாபத்தினாலே சிவனடியாராயிருந்த பெண்கள் சாபத்தினாலே ஓவியங்களாக மாறிவிட்டார்கள். சாபம் கொடுத்த முனிவரிடத்திலே விழுந்து வணங்கினார்கள். நீங்கள் சிவபெருமானை குறித்து தவம் செய்யுங்கள், அவர் காட்சி கொடுப்பார். நாங்கள் சிவபெருமானை மணந்து கொள்ள வேண்டும் என்றார்கள். தவம் செய்யுங்கள். ஓவியமாயிருந்த பெண்கள் தவம் செய்தார்கள். சிவபெருமான் வந்து அவர்கள் எல்லோரையும் தடுத்து ஆட்கொண்டார் அப்படின்னு ஒரு வரலாறு குற்றாலத்திலே சித்திர சபையிலே சித்திரங்கள் மூலம் தீட்டப்பட்டிருக்கிறது. இந்த ரெண்டு வரலாறும் இந்த எட்டாம் திருப்பாடலில் மாணிக்கவாசகப் பெருந்தகையால் சுட்டி காட்டப்படுகின்றன. பூவலர் கொன்றையம் மாலை மார்பன், மலர்ந்த கொன்றை மாலையை மார்பில் அணிந்தவன். பூ அலர் கொன்றை, இந்த கொன்றை பூவை பார்த்தாலே மகிழ்ச்சியா இருக்கும். அப்படியே செக்கச்செவேல்னு சிவபெருமானை பார்த்தாப்புல இருக்கும். பூவலர் கொன்றை அம்மாலை மார்பன், அழகான மார்பை உடையவன். அவன் மார்பில இருக்கிறதுனால அந்த பூவும் அழகாய் இருக்கிறது. பூவலர் கொன்றை அம்மாலை மார்பன் போருயிர் வன்புலி கொன்ற வீரன். அந்த காலத்திலே தவம் செய்யக்கூடிய பல பேர் அவர்கள் சிவபெருமானை நோக்கி வழிபட்டார்கள்.
தாருகாவனத்து முனிவர்கள் அவர்கள் சிவபெருமானை பற்றி கவலைப்படாமல் கர்மம் செய்தால் போதும் என்று வாழ்ந்தார்கள். சிவபெருமான் மீது சினந்து அவர்கள் ஒரு யாகம் செய்தார்கள், அபிசார வேள்வி. அதிலே புலியை உண்டாக்கினார்கள். அந்த புலி எம்பெருமான் மீது பாய வந்தது. எம்பெருமான் புலியை கொன்று புலித்தோலை உடையாக கட்டி கொண்டார். பொன்னார் மேனியனே புலித்தோலை அரைக்கசைத்து என்று சுந்தரமூர்த்தி பாடுகிறார். பூவலர் கொன்றை எம்மாலை மார்பன் போர் உகிர், உகிர்னா இந்த கையில உள்ள நெகம், போர் புரியக்கூடிய வன்மையான நகங்களை உடைய புலியை கொன்ற வீரன். பூவலர் கொன்ற எம்மாலை மார்பன் போர் உகிர் வன்புலி கொன்ற வீரன். புலியில வலிமையான புலி. மாது நல்லாளுமை வங்கை வங்கன் பெண்ணின் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே என்பார் ஞான சம்பந்தர். அம்பாள் யாரு? மாது நல்லாள், பெண்களிலே நல்லவள். மாது நல்லாள் உமை மங்கை பங்கன், உமை ஒரு பாகன். வன்பொழில் சூழ் தென்பெருந்துறைக்கோன், வளமிக்க பொழில் சூழ்ந்த திருப்பெருந்துறைக்கு தலைவன். ஏதில் பெரும்புகழ் எங்கள் ஈசன், குற்றமற்ற பெரும்புகழ் கொண்டவன். ஏதில்னா ஏதமில், ஏதமில்லாத, ஏதம்னா குற்றம், பாட்டுக்காக ஏதில் என்று வந்தது. ஏதில் பெரும்புகழ் எங்கள் ஈசன், குற்றமற்ற பெரும்புகழ் கொண்ட எங்கள் இறைவன். இருங்கடல் வாணர்க்கு தீயில் தோன்றும், கடலில் வாழக்கூடிய வலைஞர்களுக்கு வேள்வி தீயில் தோன்றிய ஓவிய மங்கையர் தோள் புணரும், சித்திரம் போன்ற உமாதேவியை மணந்து கொண்ட உரு அறிவார், திருவுருவச் செம்மையை அறிபவர் எம்பிரானாவாரே. வலை வீசி மீன் பிடித்த திருவிளையாடலில் ஓவிய மங்கையர் தோள் புணரும் உரு அறிவார் எம்பிரான் ஆவாரே. இந்த பாட்டுல மங்கைன்னு இல்லாம மங்கையர்னு இருக்கு. அம்பாள் பராசக்தியை சொல்றதா இருந்தா ஓவிய மங்கைன்னு தான் வரணும். மங்கையர் என்றமையினாலே திருக்குற்றாலத்து வரலாறு மிக பொருத்தமாக தெரிகிறது. தவஞ்செய்த பெண்கள் ஒரு சாபத்தினாலே ஓவியமாக மாற எம்பெருமான் கருணையினாலே அவர்கள் மீண்டும் பெண்கள் ஆனார்கள். எம்பெருமானை மணந்து கொண்டார்கள். அது இந்த மணம்னா நம்ம பண்ற கல்யாணம் மாதிரி நினைக்கப்படாது. ஆண்டவனோட கலந்தா அதுதான் மணம். ஆமாங்க, ஆன்மாக்கள் பூரா பெண்கள், ஆண்டவன் மட்டும் ஆண். நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்றோமே, அதுக்குத்தான் கல்யாணம்னு பேரு. ஆண்டவனோடு வரக்கூடியது பேரின்ப கல்யாணம். பூவலர் கொன்ற எம்மாலை மார்பன் போருகிர் வன்புலி கொன்ற வீரன் மாது நல்லாளுமை மங்கை பங்கன் வன்பொழில் சூழ் தென்பெருந்துறைக்கோன் ஏதில் பெரும்புகழ் எங்கள் ஈசன் இருங்கடல் வாணர்க்கு தீயில் தோன்றும் ஓவிய மங்கையர் தோள் புணரும் உரு அறிவார் எம்பிரான் ஆவாரே. அடுத்தது தூவெள்ளை நீரணியம் பெருமான் சோதி மகேந்திரநாதன் வந்து தேவர் தொழும் பதம் வைத்த ஈசன் தென்னன் பெருந்துறை ஆழி அன்று காதல் பெருக கருணை காட்டி தன்கழல் காட்டி கசிந்து உருக கேதம் கெடுத்து என்னை ஆண்டருளும் கிடப்பறிவார் எம்பிரானாவாரே. இந்த பாட்டை பூரா ஒருத்தர் கேட்டுக்கிட்டு இருந்திருக்கார். அவரு மாணிக்க வாசக சாமிகிட்ட வந்து, சாமி என்னென்ன வரலாறெல்லாமோன்னு சொல்றீங்களே, உங்களுக்குன்னு தனி அனுபவம் உண்டா? ஆண்டவனோடு உங்களுக்குள்ள அனுபவங்களை சொல்லுங்கள் அப்படின்னு இருப்பார் போல தெரியுது. இந்த 9ஆம் பாட்டிலே மற்ற வரலாறை சொல்லாமல் எம்பெருமான் எனக்கு அருள் செய்தான், அவன் மீது காதல் பெருகுமாறு எனக்கு கருணை காட்டினான், திருவடி காட்டினான், நான் மனம் கசிந்து உருக வைத்தான், என் துன்பங்களை நீக்கி என்னை தடுத்து ஆட்கொண்டான் என்று பேசுகிறார் மாணிக்க வாசகப் பெருந்தகை. தூவெள்ளை நீரணி எம்பெருமான், வெந்நீர் தூய்மையானது, அணிந்தவர்களுக்கும் தூய்மையை தரக்கூடியது. பூச பூச பொன்னிறமென்று புகழப்படுவது திருநீறு. தூவெள்ளை நீரணி எம்பெருமான், மலமாசு கழுவக்கூடியது நீர். தூய்மையான வெந்நீர் அணிந்த எம்பெருமான் ஜோதி ஒளிமிக்கவன் மகேந்திரநாதன், மகேந்திரமலைக்கு தலைவன். இந்த தனுஷ்கோடிக்கு பக்கத்திலே மகேந்திரமலை இருந்ததாக வரலாறு, ராமாயண காலத்து வரலாறு. தூவெள்ளை நீரணி எம்பெருமான் ஜோதி மகேந்திரநாதன் வந்து தேவர் தொழும் பதம் வைத்த ஈசன், தேவர் வணங்கக்கூடிய திருவடியை என் தலைமேல் வைத்த ஈசன் தானே வலிய வந்தான். நானா அவனை தேடிப்போனே, அவன் என்ன தேடி வந்தான். அதுதான் பெருங்கருணை. வந்து தானே வலிய வந்து தேவர் தொழும் பதம் வைத்த ஈசன், தேவர் வணங்கக்கூடிய திருவடியை என் தலைமேல் சேம முத்திரையாக வைத்த ஈசன். தென்னன் பாண்டியன் பெருந்துறை ஆழி, ஆழின்னு ஆள்பவன் ஒரு அர்த்தம், ஆழின்னா சிங்கம்னு ஒரு அர்த்தம். தேவர் சிங்கமே என்பார் அப்பர் சுவாமிகள். திருப்பெருந்துறையிலிருந்து ஆளக்கூடியவன் ஒரு அர்த்தம், திருப்பெருந்துறையில் காட்சி அளிக்கக்கூடிய சிங்கம் போன்றவன் இன்னொரு அர்த்தம். தேவர் தொழும்பதம் வைத்த ஈசன் தென்னன் பெருந்துறை ஆழி அன்று என்று என்னை தடுத்து ஆட்கொண்ட அன்று, திருப்பெருந்துறையிலே குருநாதனாய் காட்சி அளித்த அன்று காதல் பெருக, அவன் மீது காதல் பெருகுமாறு கருணை காட்டினான்.
தனிக்கரியா காதல் மிக பெருகுகின்றது அரசே, தாங்க முடியாது இனி என் தனித்தலைமை பதியே என்று வள்ளற் பெருமான் கதறுவார். உன் மீது காதல் தணிக்க முடியாத காதல். காதல் பெருக கருணை காட்டி, அவன் கருணை காட்டுனாத்தான் அவன் மேல காதல் வரும். தன் கழல் காட்டி திருவடியை காட்டினான். கசிந்து உருக, நான் மனம் கசிந்து உருகினேன், காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கினேன். கேதம் கெடுத்து, கேதம்னா துன்பம், எனக்குள்ள எல்லா துன்பங்களையும் எம்பெருமான் கெடுத்தான். கேதம் கெடுத்து என்னை ஆண்டருளும் கிடப்பறிவார். எம்பெருமானுடைய இந்த பெருங்கருணை திருவுள்ள கிடக்கையை யார் அறிவார்களோ அவர்கள் எம்பிரானாவாரே. இது தன்னுடைய சொந்த அனுபவம். தூவெள்ளை நீரணி எம்பெருமான் ஜோதி மகேந்திரநாதன் வந்து, சிவபெருமான் இவரை தடுத்து ஆட்கொண்ட பொழுது திருப்பெருந்துறையிலே பெருமான் இவருக்கு திருவடி தீட்சை செய்து திருநீரும் பூசியிருக்கிறார். திருநீரே பூசப்பட்டேன் என்று பேசுகிறார். பூசினேன் இல்லை, பூசப்பட்டேன் என்று பேசுகிறார். தூவெள்ளை நீரணியம் பெருமான் ஜோதி மகேந்திரநாதன் வந்து தேவர் தொழும் பதம் வைத்த ஈசன் தென்னன் பெருந்துறையாடி என்று காதல் பெருக கருணை காட்டி தன்கழல் காட்டி கசிந்து உருக கேதம் கெடுத்தென்னை ஆண்டருளும் கிடப்பறிவார் எம்பிரான் நாவாரே. அடுத்து 10ஆம் திருப்பாடல். அங்கணன் எங்கள் அமரர் பெம்மான் அடியார்க்கு அமுதன் அவனி வந்த எங்கள் பிரான். அடேங்கப்பா, சிவபெருமானுக்கு எவ்வளவு அடைமொழி! பேச பேச மகிழ்ச்சியா இருக்க அவருக்கு. பெரியானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளை. அப்படி பேசுறார் மாணிக்க வாசக பெருந்தகை. தேனூரும் சொற்கள். அங்கணன் அங்கணன் எங்கள் அமரர் பெம்மான் அடியார்க்கு அமுதன் அவனி வந்த எங்கள் பிரான் இரும்பாசம் தீர இகபரமாயதோர் இன்பம் எய்த சங்கம் கவர்ந்து வன் சாத்தினோடும் சதுரன் பெருந்துறையாளி அன்று மங்கையர் மல்கு மதுரை சேர்ந்த வகை அறிவார் எம்பிரான் நாவாரே. அவன் எப்படிப்பட்டவன்? அங்கணன், அழகான கண்ணை உடையவன். அதென்ன கண்ணுக்கு அழகு? கண்ணோட்டம். கருணை காட்டுனாத்தான் அது கண்ணுக்கு அழகு. மை பூசினா கண்ணுக்கு அழகில்லை. சிவபெருமான் மையும் பூசுவார், அஞ்சனம் அணிந்திருப்பார். அங்கணன் கண்ணோட்டமிக்க கண்ணழகன். எங்கள் அமரர் பெம்மான், எங்களுக்கும் பெம்மான், தேவர்களுக்கும் பெருமான். அதான் எங்கள் அமரர் பெம்மான். அங்கணன் எங்கள் அமரர் பெம்மான் அடியார்க்கு அமுதன், அடியார்களுக்கு அமுதம் போல இனிக்கக்கூடியவன். அவனி வந்த எங்களை தேடி இந்த உலகத்திற்கு அவன் வந்தான். புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி சிவனுய்ய கொள்கின்ற ஆரண்டு நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின் அலந்தமை கருணையும் நீயும் அவனியில் புகுந்தமை ஆட்கொள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே என்றது மாதிரி எம்பெருமான் கைலாசத்தை விட்டு திருப்பெருந்துறைக்கு வந்து விட்டான். அங்கணன் எங்கள் அமரர் பெம்மான் அடியார்க்கு அமுதன் அவனி வந்த, அவனின்னா இந்த பூவுலகம், இதற்கு வந்த எங்கள் பிரான் எம் தலைவன் இரும்பாசம் தீர எங்களை பற்றிய பொல்லாத பாசம் அகலவும் இகபரமாயதோர் இன்பமெய்த நாங்கள் இகத்திலும் பரத்திலும் இன்பமெய்தவும், இம்மையிலும் இன்பம் மறுமையிலும் இன்பம். சிவபெருமான பாடினால் இப்பவும் மகிழ்ச்சி, ஒருவேளை அடுத்த பிறவி கிடைச்சா அப்பவும் மகிழ்ச்சி. ஆண்டவன்ட்ட என்ன கேட்கணும் தெரியுமா? கடவுளே, இன்னும் எத்தனை பிறவி வேணாலும் கொடு, ஆனா உன்னை மறக்கப்படாது, உன்னை பாடக்கூடிய இந்த தமிழை மறக்கக்கூடாது. திருவாசகமும் சிவபெருமானும் என்னோடு இருப்பதானால் எத்தனை பிறவி கிடைச்சாலும் அதை பற்றி கவலை இல்லை என்று நாம் வழிபாடு செய்து பெருமானிடத்திலே வேண்ட வேண்டும். எங்கள் பிரான் இரும்பாசம் தீர இகபரமாயதோர் இன்பம் எய்த, இகத்திலும் இன்பம் பரத்திலும் இன்பம். சங்கம் கவர்ந்து எங்க கையில உள்ள சங்கு வளையல்களை எம்பெருமான் கொள்ளை கொண்டான். என்ன அர்த்தம்? அவனை இந்த பெண் பார்த்தால் காதல், அவன் போய்விட்டான், வருத்தம், பிரிவு, உடம்பு இழைச்சு போச்சு, கையில போட்டிருந்த வளையல் கலண்டு விழுந்துருச்சான். இவ என்ன சொன்னா? போற போது என் வளையலையும் கொண்டு போய்விட்டான். அதுதான் அகத்துறை. சங்கம் கவர்ந்து, சங்கம்னா சங்கு வளையல், சங்கம் கவர்ந்து எங்க போனான்? வணிகர் கூட்டத்தோட போனான். பெரிய கெட்டிக்காரன். எங்க போனான் தெரியுமா? பெண்கள் அதிகமாய் இருக்கக்கூடிய மதுரைக்கு போனான். ஏன் அதிகம் பெண்கள்? ஏன் அதிகம்? அது மீனாட்சி பட்டணம். அங்கே ஆலயத்துக்கு செல்லக்கூடிய பெருமக்களில் பெண்கள் அதிகம். மங்கையர்க்கரசியாரால் தான் பின்னாலே மதுரை தழைக்கப் போகிறது. அன்னை மீனாட்சி ஒரு மங்கையாக வந்து அவதாரம் செய்தாள். மங்கையர் மல்கு மதுரை. மதுரைக்கு ஏன் போனான் தெரியுமா? அங்க உள்ள பெண்களுடைய வளையல்களை திருட வேண்டும் என்று எம்பெருமான் சென்றான். இவன் போனா அவர்கள் மனத்தை பறிகொடுப்பார்கள்.
அப்போ உடம்பு அவர்களுக்கு வற்றி போய்விடும் பிரிவினாலே. அப்ப கையில போட்டிருந்த வளைகள் கலண்டு விழும். எங்கள் அனுபவம் அவர்களுக்கும் வரும். சங்கம் கவர்ந்து வன் சாத்தினோடும் சதுரன், சதுரன்னா கெட்டிக்காரன், பெருந்துறை ஆடி அன்று மங்கையர் மல்கு மதுரை சேர்ந்த வகை அறிவார் எம்பிரானாவாரே. வளையல் விற்பவன் போல பெண்கள் நிறைந்த மதுரைக்கு அவர்கள் வளையல்களையும் கொள்ளை கொள்ள போய்ச் சேர்ந்தான். வணிகர் கூட்டத்தோடு போய்ச் சேர்ந்தான். சாத்துன்னா கூட்டம், சாத்தப்பன்னா கூட்டத்தின் தலைவன். அங்கணன் எங்கள் அமரர் பெம்மான் அடியார்க்கமுதன் அவனி வந்த எங்கள் பிரான் இரும்பாசம் தீர இகபரமாயதோர் இன்பமெய்த சங்கம் கவர்ந்து வன் சாத்தினோடும் சதுரன் பெருந்துறை ஆடி அன்று மங்கையர் மல்கு மதுரை சேர்ந்த வகை அறிவார் எம்பிரானாவாரே. உன் கணவன் எப்படி இருக்க வேண்டும் என்று கேட்டதற்கு 10 விடை கொடுக்கிறார் மாணிக்க வாசக பெருந்தகை. சிவனடியார்கள் எனக்கு கணவராக வந்தால்தான் என் பணி சிறக்கும். எனவே சிவபெருமானுடைய அடியார்கள் தான் என்னுடைய தலைவர் எம்பெருமான், அவர்கள் எம்பிரானாவார்கள் என்று பேசுவது திருவார்த்தை.